Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய விரதம். இன்னைக்கு நாம் ஏழு அதிசயங்கள் கொண்ட ஸ்ரீரங்கநாத பெருமாளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். எல்லாமே ஏழு என்ற பெருமையை கொண்ட தலம் ஸ்ரீரங்கம். ஏழு பிரகாரம், ஏழு மதில்கள், ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்கநாச்சியார் என ஏழு தாயார்கள், ஏழு உற்சவம், ஏழு திருவடி சேவை, ஏழு கண்டுகளிக்கும் சேவை என ஏகப்பட்ட ஏழு அதிசயங்கள் ஸ்ரீரங்கத்தில் உள்ளன. அதில் முக்கியமான ஏழு அதிசயங்கள் இன்றும் ஆச்சரியத்தை கொடுப்பவை. அவை: ஒன்று, வளரும் நெற்குதிர்கள்; இரண்டு, அசையும் கொடிமரம்; மூன்று, ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி; நான்கு, தேயும் அரங்கனின் செருப்புகள்; ஐந்து, அரங்கனின் ஜொலிக்கும் திருக்கண்கள்; ஆறு, ஐந்து குழி மூன்று வாசல்; ஏழு, ரங்க விமானம். இப்ப ஒன்றொன்றை பற்றியும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். முதலில் வளரும் நெற்குதிர்கள். இருபது அடி விட்டமும் முப்பது அடி உயரமும் கொண்ட ஐந்து பிரம்மாண்ட நெற்குதிர்கள் சக்கரத்தாழ்வார் சந்நிதிக்கு அருகே அமைந்துள்ளன. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவான இந்த நெல் சேமிப்பு கிடங்கிகள் வட்ட வடிவமாக அமைந்தவை. மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறு டன் அளவுக்கு இந்த கிடங்கியில் நெல் சேமிக்க முடியும். எந்த காலத்திலும் இந்த குதிர்கள் நெல் இல்லாமல் போனதே இல்லை என்ற பெருமையை கொண்டது. அதுபோல எத்தனை நெல் கொட்டினாலும் விரிவடைந்து ஏற்றுக்கொள்ளும் தன்மை கொண்டது என்றும் அதிசயமாக இந்த குதிர்களை சொல்கிறார்கள். அடுத்து ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி. ஸ்ரீ ராமானுஜர் தமது நூற்றி இருபதாவது வயதில் கிபி ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஏழில் தாம் பிறந்த அதே பிங்கள ஆண்டு மாசி மாதம் வளர்பிறை தசமி திதியில் சனிக்கிழமை நண்பகலில் ஜீயர் மடத்தில் பகவத் சாயுஜ்யம் அடைந்தார். இவரது திருமேனி அரங்கனுடைய வசந்த மண்டபத்தில் அப்படியே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. எண்ணூற்றி எண்பத்தி நான்கு ஆண்டுகள் கடந்தும் ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி அப்படியே காட்சி தருவது திருவரங்கத்து அதிசயங்களில் ஒன்று. தானான திருமேனியில் இன்றும் தலைமுடி, கைநகம் போன்றவை இருப்பதையும் அவை வளர்ந்திருப்பதையும் நாம் காணலாம். அடுத்து அசையும் கொடிமரம். ரங்கவிலாஸ் மண்டபத்தில் உள்ள கல் கொடிமரத்தின் முன்பு விழுந்து வணங்கி உயர்ந்து நோக்கினால் அசையும் தோற்றத்தில் நம்மை ஆச்சரியப்படுத்தும் என்கிறார்கள். அப்படி அசையும் விதமாக காட்சியளித்தால் நம் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதும் நம்பிக்கை.
அடுத்து தேயும் காலணிகள். திருவரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள பெருமாள் அணிந்து கொண்டிருக்கும் காலணிகள் தேய்மானத்திற்கு பின் ஸ்ரீரங்கம் திருக்கொட்டாரம் எனும் இடத்தில் தூணில் மாட்டி வைக்கப்பட்டிருப்பதை அங்கு சென்றவர்கள் கண்டிருக்கலாம். இந்த காலணிகளை செய்வதற்காக காலம் காலமாக தனித்த தொண்டர்கள் இருக்கிறார்கள். இரண்டு செருப்பையும் இரண்டு ஊர்களில் தனித்தனியாக செய்வார்கள். இரண்டுமே ஒன்று போலவே இருக்கும் என்பதும் ஒரு அதிசயம். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த செருப்புக்களை அரங்கனின் திருப்பாதத்தில் இருந்து கழற்றுவார்கள். அவை பயன்படுத்தப்பட்டவை போல தேய்மானம் கொண்டிருக்கும் என்பதும் அதிசயம். அடுத்து ஸ்ரீரங்கனின் ஜொலிக்கும் திருக்கண்கள். ரங்கனின் திருக்கண்கள் விலை மதிப்பில்லாத வைரங்களால் உருவானவை என்றும் அவை விபீஷணனால் வழங்கப்பட்டவை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அவை அயலார் காலத்தில் திருடு போய்விட்டன என்றும் இப்போது அவை ரங்கனின் திருக்கண்களில் இல்லை என்றும் சொல்கிறார்கள். அடுத்து மிகவும் சிறப்பான ஐந்து குழி மூன்று வாசல். ஸ்ரீரங்கம் கோயிலின் தாயார் சந்நிதிக்கு வெளியே இருக்கும் ஐந்து குழி மூன்று வாசல் அற்புதமானது. இங்குள்ள ஐந்து குழிகள் வழியே ஐந்து விரல்களை வைத்து தெற்கு பக்கம் பார்த்தால் பரமபத வாசல் தெரியும். இப்படித்தான் தாயார் பெருமாளை சேவிக்கிறார் என்பது ஐதீகம். அர்த்த பஞ்சக ஞானத்தை குறிப்பதே ஐந்து குழி என்றும் மூன்று வாசல் என்பது பிரம்மத்தின் வழி என்பதும் பெரியோர்கள் வாக்கு. அடுத்து மிகவும் சிறப்பான ரங்க விமானம். ஸ்ரீரங்கத்தின் பெருமைகளில் ஒன்றான ரங்க விமானம் சுயம்புவாக உருவானது. இந்த விமானத்தைச் சுற்றி இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்துக்குள் எங்கிருந்து வழிபட்டாலும் முக்தி நிச்சயம் என்கிறது ஸ்ரீரங்க தலவரலாறு. இந்த விமானம் பொன்னால் வேயப்பட்டு ஓம் என்கிற பிரணவ வடிவில் எழுந்தருளி உள்ளது. இந்த தங்க விமானத்தில் உள்ள பரவாசுதேவர் கையில் அமுத கிண்ணத்துடன் காட்சியளிக்கிறார். அந்த அமுத கிண்ணம் மெல்ல அவர் வாயை நோக்கி நகர்ந்து போவதாகவும் அது வாயருகில் சென்று சேர்கையில் இந்த உலகம் அழியும் என்றும் ஒரு நம்பிக்கை உள்ளது. இதுபோல ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.